நீங்க எப்பவும் நெகட்டிவ் விஷயங்களையே சிந்திச்சுக்கிட்டு நெகட்டிவ் வார்த்தைகளையே பேசிக்கிட்டு நெகட்டிவ் வைப்ரேஷனை பரப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான கதை தான் இது. ஒரு விறகு வெட்டி இருந்தா அவன் பெரிய சிவபக்தன், ஆனா மந்த புத்தி உடையவன், எப்பவும் எதிர்மறையாகவே சிந்திப்பான். ஒரு நாள் ஒரு மரத்தின் மேல உட்கார்ந்து ஒரு கிளையை வெட்ட ஆரம்பிச்சா. அப்படி அவன் வெற்ற கிளை எது தெரியுமா? அவன் எந்த கிளை மேல உட்கார்ந்திருக்கானோ அதுதான் அந்த கிளை. கடைசியில அவன் உட்கார்ந்திருக்க கிளையை அவன் வெட்ட போறான். அப்ப சிவனும் பார்வதியும் அவனுக்கு ஏற்பட போகும் விபரீதத்தை உணர்றாங்க. அப்ப சிவன் பார்வதி கிட்ட சொல்றாரு, உமையவளே, ஒருவேளை என் பக்தன் கீழே விழும்போது அம்மா என்று கத்தினால் நீ ஓடிப்போய் காப்பாற்று, அப்பா என்று கத்திக்கொண்டு விழுந்தால் நான் ஓடிப்போய் காப்பாற்றுகிறேன், அவனை நாம் இருவரும் சாக விடக்கூடாதுன்னு சொல்றாரு. சிறிது நேரத்தில் அந்த கிளை முறிஞ்சு விழ சிவனும் பார்வதியும் காப்பாத்த ஓட அவனோ ஐயோன்னு கத்திக்கிட்டு கீழே விழறான், இறந்தும் போறான். அப்பதான் பார்வதி சிவன் கிட்ட கேக்குறாங்க, ஐயனே, இந்த பக்தனை நம்மால் ஏன் காப்பாற்ற முடியாமல் போனதுன்னு அப்படின்னு கேட்க, அதுக்கு சிவன் சொல்றாரு, தேவி, இவன் கீழே விழும்போது ஐயோ என்று கத்திக்கொண்டு விழுந்தான். யமனின் மனைவி ஐயோ வந்து விட்டாள், இவனை யமலோகம் கொண்டு சென்று விட்டாள். நாம் நம் பக்தர்களுக்கு உதவ நினைத்தாலும் அவர்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் நம்மை அவர்களின் அருகில் நெருங்க கூட விடமாட்டேன் என்கிறதே அப்படின்னு சொல்லி சிவன் புலம்புறாரு. நேர்மறையாவே சிந்திச்சு நேர்மறையாவே செயல்பட்டா நேர்மறை விஷயங்கள் மட்டுமே நமக்கு நடக்கும்.